ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மனு வாங்கினாங்களா, அந்த மனுவை எங்கேயோ இருந்து எடுத்தாங்களாம். நல்ல வேலை கிடைச்சிருக்கு, குப்பை பொறுக்கிற வேலை. என்ன வேலை? குப்பை பொறுக்கிற வேலை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கின மனு குப்பையில அழுக்கே ஆகலையா? இல்ல மழையே பெய்யலையா? இல்ல காத்தே அடிக்கலையா? அதுக்கு மேல எந்த குப்பையும் போடலையா? இந்த குப்பை மட்டும் தனியா இருந்துச்சா? அப்படியே எடுத்து தரையில வச்சா ஒரு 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 சொட்டு குப்பை இல்ல, அதுல ஒரு சொட்டு மண் இல்ல. ரொம்ப தெல்ல தெளிவா இருந்தது. பண்ற பிராடாவது, பண்ற பொய்யாவது, பண்ற தப்பாவது சரியா பண்ணணும்ல. சொல்லக்கூடிய கருத்தாவது நம்புற மாதிரி இருக்கணும்ல. இன்னும் அது அது அவங்களோட ஒரு தலைவர் இருக்கார், அமாவாசை கணக்கு சொல்லி. அமாவாசை வரும், பௌர்ணமி வரும், எல்லாம் மாறி மாறி வந்துகிட்டு தான் இருக்கு. எத்தனை அமாவாசை வந்தாலும் எத்தனை பௌர்ணமி வந்தாலும் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் தான்.